இந்தியாவிலே குறைஞ்ச விலை ஃபைவ் ஜி ஃபோனாக லாவா ஷார்க் ஃபைவ் ஜியை லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட விலை எட்டாயிரம் ரூபா. இதில் இந்த விலைக்கு என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இந்த ஃபோன் வந்து Unisoc T seven six five அப்படின்ற ப்ராசஸரில் இயங்குது. இந்த ப்ராசஸர் ஒரு octa-core processor, six nanometre ப்ராசஸில் பண்ணுது. அதனால் பவர் எஃபிஷியண்ட்டாக இருக்கும், அதாவது குறைவாக பேட்ரி குடிக்கும். இதில் ஆறு புள்ளி ஏழு அங்குல ஹெச்டி ப்ளஸ் எல்சிடி தொடுதிரை இருக்குது. தொண்ணூறு ஹெர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் ரேட். இதில் நாலு ஜிபி ரேம், அறுபத்தி நாலு ஜிபி ஸ்டோரேஜ் இருக்குது. இதில் வந்து ரெண்டு சிம், அப்புறம் வந்து ஒரு மெமரி கார்டு போட்டுக்கலாம். முக்கிய கேமரா பதிமூணு மெகா பிக்சல், தற்பட கேமரா, செல்ஃபி கேமரா அஞ்சு மெகா பிக்சல். இதில் side mounted finger print scanner இருக்குது. அப்புறம் நீர் மற்றும் தூசி பாதுகாப்பு ஐபி ஃபிஃப்டி ஃபோர் ரேட்டிங் இருக்குது. இதில் ஏழு ஃபைவ் ஜி பேண்டுக்கு சப்போர்ட் இருக்குது. இது வந்து ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன் இந்தியா எல்லா ஃபைவ் ஜியும் வந்து சப்போர்ட் பண்ணும். ஏன்னா இந்த விலையில் ஒரு ரெட்மி ஃபோன் இருக்குது, அது வந்து ஜியோ மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த லாவா ஷார்க் ஃபைவ் ஜி எல்லா சர்வீஸ் ப்ரொவைடரோட ஃபைவ் ஜி பேண்டும் சப்போர்ட் பண்ணும். இந்த ஃபோனோட முக்கியமான சிறப்பு வந்து இதோட சாஃப்ட்வேர் தான். லாவாவில் எப்பவுமே வந்து நல்ல சாஃப்ட்வேர் கொடுப்பாங்க. அதாவது தூய ஆண்ட்ராய்டு சொல்கிற மாதிரி ஸ்டாக் ஆண்ட்ராய்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இதில் குப்பை ஆப்பெல்லாம் ப்ளோட்வேர்லாம் இருக்காது. அதுக்கப்புறமா ஸ்க்ரீன் சேவர் அது இதுன்னு சொல்லிட்டு கிளான்ஸ் அப்படிலாம் எக்கச்சக்கமாக இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. எல்லா ப்ராண்ட்லேயும் அப்படி இருக்குது. இதில் இல்லாமல் இருக்கிறது வந்து லாவா மட்டும்தான். ஏன்னா மோட்டரோவில் கூட இப்போல்லாம் லோ எண்ட் ஃபோன்ஸில் குப்பை ஆப்பெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் என்ன ஆகும்னா தேவையில்லாமல் உங்கள் டேட்டாலாம் கன்சியூம் ஆகும், அப்புறம் ஃபோன் ஸ்லோ ஆகும். சீனியர்ஸ் எல்லாம் பயன்படுத்தும் போது என்னென்னு தெரியாமல் இல்லைன்னா குழந்தைங்க எதாவது ப்ரெஸ் பண்ணிட்டாங்கன்னா அது கண்ட ஆப்புக்குள்ளேயே போயிட்டுருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல தூய்மையான ஸ்டாக் ஆண்ட்ராய்டு கொடுத்துருக்கிறதால இது வந்து எல்லாருமே பயன்படுத்துறதுக்கு சிம்பிளாகவும் இருக்கும், அதே டைமில் வந்து சேஃபாகவும் இருக்கும். இது ஆண்ட்ராய்டு பதினஞ்சில் இயங்குது. பொதுவாக இந்த யூனிசாக்கு இதோட ப்ராசஸர் பற்றி நிறைய டெக் யூடியூபர்ஸ் எல்லாம் கண்ட மாதிரியாக ஓட்டிகிட்ருப்பாங்க. பட் இது ஒன்றும் அவ்வளோ மோசமான ப்ராசஸர் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போன வருஷத்தில் பதினாலு பர்சன்ட் வரைக்கும் இது வந்து மார்க்கெட் ஷேர் பிடிச்சிருக்கு. ஒரு ப்ராசஸர் நல்லா இல்லைன்னா இவ்வளோலாம் ஃபாஸ்ட்டாலாம் க்ரோ பண்ண முடியாது. ஒரு அடிப்படையான தேவைக்கு ஃபோன் பயன்படுத்துகிறவங்களுக்கு, அப்புறம் மீடியமான யூஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த ப்ராசஸர் நல்லா தான் இருக்குது. ஸோ எட்டாயிரரூபா பட்ஜெட்டுக்கு இந்த ப்ராசஸர் வந்து ஓகே தான். இது ரெண்டு கலரில் வருது, கோல்டன் கலர் அப்புறம் வந்து ப்ளூ கலர்.
இந்த ஃபோன் இன்னையிலேருந்து லாவாவோட ஸ்டோர் அப்புறம் வந்து ஆஃப்லைன் ரீட்டைல் ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கும். இதே விலையில் இருக்கிற வேறு ஃபோனெல்லாம் பார்த்தாக்கா சாம்சங்கோட F zero six five G இருக்குது எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு. பட் அதில் வந்து ப்ளோட்வேர் எல்லாம் இருக்கும். அதனால் அதோட கம்பேர் பண்ணும்போது இது வந்து பெட்டராக தான் இருக்குது. ப்ளோட்வேர் இல்லாமல் இருக்கிறதால என்ன அட்வான்டேஜ்னால் உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா. இதில் ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்ரி இருக்குது. இதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு பதினெட்டு வாட் வரைக்கும் சார்ஜிங் பண்ணலாம். பட்டு ஃபோன் கூட வந்து பத்து வாட் சார்ஜர் மட்டும்தான் கொடுக்குறாங்க. இந்த ஃபோன் யார் யாருக்கெல்லாம் பயன்படும்னு பார்த்தோன்னா, குறைஞ்ச விலையில் பட்ஜெட்டில் ஃபைவ் ஜி ஃபோன் தேடுறவங்க எல்லாருக்கும் பயன்படும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணுன்னா குழந்தைங்க, பெரியவங்க இவங்கெல்லாம் இந்த ஃபோனில் கண்ட சாஃப்ட்வேர்லாம் இருந்ததுன்னா அதில் போய் கிளிக் பண்ணுறது, இல்லைன்னா ஃபோனை செட் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப விளம்பரம்லாம் வராமல் பண்ணுறதுக்கெல்லாம் கஷ்டப்படணும். அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஏன்னா இது சாஃப்ட்வேர் வந்து நல்லா இருக்கிறதால குழந்தைங்க, அதுக்கப்புறமா பேரண்ட்ஸுக்கு, அம்மா அப்பாவுக்கு, அதுக்கப்புறம் செகண்டரி ஃபோனாக வச்சுருக்கணும். இந்த டெலிவரிக்கு பயன்படுத்துகிறவங்க, இல்லை வெளியில் சுற்றுற வேலைக்கு இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து தனியாக ஒரு அஃபிஷியல் ஃபோன் வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் எட்டாயிரம் ரூபாயில் இந்த லாவா ஷார்க் ஃபைவ் ஜி பயனுள்ளதாக இருக்கும். நான் பாசரவணன், இது Mobile Analyst Tamil. ஆசைக்கு அறிந்து கொள்வோம், தேவைக்கு வாங்குவோம்.